ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்னைக்கு நான் குண கிராகிக் ஆத்மா, நான் குண கிரகிப்பாளனாக இருக்கின்றேன் என்பதை பற்றி பார்ப்போமா? பாபா சொல்கிறாங்க, யார் ஒருவர் பிறருடைய குணங்களை கிரகிக்கின்றார்களோ அவர்கள்தான் கல்லுக்கு இடையில கூட முத்துக்களை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவ குணத்தில் கூட குணங்களை கிரகிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆக ஒரு அன்னப்பறவை போல இருப்பவர்களாக ஹோலி ஹன்ஸ் என்றும் பாபா கூறுகின்றார். ஆக நாம் எப்போ பிறரின் விசேஷமான குணங்களை பார்ப்பவர்களாக இருக்கின்றோமோ அப்போ தான் அதை கிரகிக்கக்கூடியவர்களாகவும் ஆகிவிடுகின்றோம். எப்படி உலகத்தில் கூட சொல்கிறாங்க, கெட்டதை பார்க்காதீங்க, கெட்டதை பேசாதீங்க, கெட்டதை கேட்காதீங்கன்னு. ஆனால் பாபா நமக்கு இன்னொரு ஸ்டெப்பு மேலே கூறுகின்றார், கெட்டதை நீங்கள் யோசிக்காதீங்க, கெட்டதை நீங்கள் படிக்காதீங்க, கெட்டதை நீங்கள் சாப்பிடாதீங்க என்று கூறுகின்றார். ஆக நாம் நம்மளுடைய இந்த சங்கமயுகத்தினுடைய சிரேஷ்டமான பிராமண வாழ்க்கையில் எப்போதுமே கற்றுக்கொள்ளக்கூடிய கலைகள் உடையவர்களாக இருக்கின்றோம். கற்றுக் கொடுப்பதோடு கற்றுக்கொள்பவர்களாகவும் இருக்கின்றோம். முதல்ல கற்றுக்கலாம், அப்புறம் நாம் கற்றுக் கொடுக்கிறோம். முதல்ல நம்ம மாறுறோம், அப்புறம் பிறரை மாற்றுறோம். முதல்ல நாம் முன்னேறுகிறோம், அப்புறம் பிறரை முன்னேற்றுகின்றோம். முதல்ல நாம் செய்கிறோம், அப்புறம் பிறரை செய்விக்கின்றோம். முதல்ல நாம் சேமிக்கின்றோம், பிறகு பிறரை சேமிக்க வைக்கின்றோம். ஆக எதை பண்ணாலும் நம்ம டபுளாக பண்ணுகின்ற வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது அல்லவா? ஆக கெட்டதை பார்க்காதீங்க, பேசாதீங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக குணங்களை கிரகிப்பவர்களாக இருந்தேன், அப்போ தான் நம்மளால் சர்வ குண சம்பன்னமாக ஆக முடியும். நம்ம பிராமண வாழ்க்கையினுடைய லட்சியமே என்ன? தேவதையாக ஆவது. பிராமணிலிருந்து தேவதை என்றாலே முதல் குவாலிட்டி என்ன? சர்வ குணங்கள் சம்பன்னமாக இருக்க வேண்டும். தேனி எப்படி ஒவ்வொரு மலரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த கூட்டில் அவ்வளோ சேமிக்கின்றதோ அதே மாதிரி கூட நாமளும் குண கிரகிப்பாளர்களாக இருக்க வேண்டும். ஆக யார் எப்படி இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட என்ன அவகுணங்கள் இருந்தாலும் சரி, அவங்க எப்படி தவறாக நடந்து கொண்டாலும் சரி, நான் பாசிட்டிவாக இருந்து அந்த positive mind set, growth mind set உடையவனாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனால தான் பாபா சொல்கிறாங்க, எப்போதுமே நீங்கள் சாட்சி திருஷ்டாவாக இருங்க. அதாவது வேறு எதுவும் யாருமே உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிவிடக்கூடாது. நீங்கள் யாராலையும் எதனாலையும் பாதிக்கப்படாதவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படின்னா சாட்சி திருஷ்டால் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக அனைவருக்கும் சகயோகம் நாம் கொடுப்பவர்களாக இருக்கும் பொழுது தான் அனைவருடைய சகயோகத்தை நாம் பெறுவதற்கான தகுதி உடையவர்களாக ஆகின்றோம். ஏனென்றால் சமயத்தில் பிறருடைய சகயோகம் என்பது நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது. ஆக ஒவ்வொருவருடைய குணங்களை பார்ப்பது, அவருடைய விசேஷங்களை பார்ப்பது நம்மளுடைய பழக்கமாகவே இருக்க முடியும். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, பாபா குழந்தையா ஒருத்தவங்க ஆகியிருக்கிறாங்கன்னா அவங்க எந்த ஒரு குணமும் இல்லாமல் இருக்கவே முடியாது. மனித ஆத்மா என்றாலே அவர்கள் நிச்சயமாக எது விசேஷமான குணம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆக நாம் கொடுப்பதின் மூலமாக பெறுகின்றோம். அதே போன்று அவகுணங்களை பார்த்தும் பார்க்காமல் இருக்கக்கூடிய சாட்சி ஸ்திதியில் நாம் இருக்கணும். பிறருடைய குறைகளை கேட்டும் கேட்காமல் இருக்க வேண்டும். நாம் எதை கேட்கணும், அதை எதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற டெசிஷனை நாம் தான் எடுக்கணும் அல்லவா? அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் எதுவரை குண கிரகிப்பாளராக ஆகவில்லையோ அது வரைக்கும் உங்களால் சர்வகுண சம்பன்னமாக ஆக முடியாது என்று சொல்லுகின்றார். ஆக அதற்கான விதிமுறைகளில் பாப்தாதா சொல்கிறாங்க, முதல்ல ஹோப்ஃபுல்லாக இருங்க. இப்படி இருந்தால் இவங்க எப்போ மாறுவாங்க, இவங்க மாறவே மாட்டாங்க, இந்த டைமும் மாறவே மாறாது அப்படின்னு நம்பிக்கை இழந்தவர்களாக இல்லாமல் ஹோப்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நாம் எப்போ அதிகத்திலும் அதிகமாக கொடுப்பவர்களாக இருக்கின்றோமோ அப்போ தான் அதிகத்திலும் அதிகமாக நாம் பெறுபவர்களாக இருக்கின்றோம். ஆக கொடுப்பதில் இருக்கக்கூடிய இன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் நம்ம அன்கண்டிஷனலாக கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ஆக குண கிரகிப்பாளராக இருக்கின்ற ஒரே காரணத்தினால தான் எது நடந்தாலும் யார் எப்படி இருந்தாலும் நாம் ஒரு குரோத் மைண்ட் செட்டில், பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருப்பதின் மூலமாக இந்த சங்கம யுகத்தையே நாம் வரதான யுகமாக, நம்ம பிராலப்து அடையக்கூடிய யுகமாக அனுபவம் செய்து கொண்டே இருக்கின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.